அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுமாதிரி நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகங்கள், அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி ஒரு அற்புதமாக புத்தக வெளியீடாக அஸ்வினி நட்சத்திர காரகத்துவங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒம்பது கிரகங்களுமே நட்சத்திரங்களை தான் கட்டுப்படுத்துது. வைத்தியம் வைத்தியனுக்கு கையை பார்ப்பான், ஜோதிடன் காலை பார்ப்பான் அப்படிங்கிற பழமொழியும், சாரம் பாராதவன் சோரம் போவான் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப நட்சத்திரங்களே கிரகங்களை இயக்குகின்றன, நட்சத்திரங்களே கிரகங்களை கட்டுப்படுத்துகின்றன. அப்பேற்பட்ட நட்சத்திர வரிசையிலே முதல் நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றின புத்தகம் தான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்துக்கு உண்டான தலைப்பு வந்து அஸ்தீர் அஸ் அஸ்வினி அஸ்வினி நட்சத்திர காரகத்துவங்கள், அவற்றை ஜாதகத்தில் அப்ளை செய்வது எப்படி, எந்த லக்கணமானாலும் ஒம்பது கிரகங்களும் அஸ்வினியில் நிற்கும் போது தரும் துல்லியமான பலன்கள் அப்படிங்கிற புத்தகங்க. இந்த புத்தகத்தில் என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச் அஸ்வினி நட்சத்திர தகவல்கள், அஸ்வினி நட்சத்திர காரகத்துவங்கள், அஸ்வினி நட்சத்திர காரகத்துவங்களை ஜாதகத்தில் அப்ளை செய்வது எப்படி, அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ள கிரக ஸ்தான உறவுக்கு சூரியன் முதல் கேது வரை அஸ்வினி நட்சத்திரத்தில் நின்றால் தரும் துல்லிய பலன்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட பலன்கள், அஸ்வினி நட்சத்திர காரகத்துவ பெயர்கள் போன்ற தலைப்புகளின் கீழே விளக்கங்கள் இருக்குது. ஸோ அந்த புத்தகம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். குறிப்பாக ஜோதிடத்துறையில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இதை ஒன்று ஒன்றா நான் அடுத்தடுத்து கொடுப்பேன். இல்லை ஆர்வம் மிகுதியாக சிலவங்க என்னுடைய குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா உங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கும் இதே மாதிரி பலன்களுக்கும் அடங்கி.